அடுத்தது கும்பம் ராசிக்கு சொல்லுங்க.
கும்பராசி ரகசியம் காப்பாங்க. ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள் எல்லாமே தான் இங்கே நடக்கிறத வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு ரகசியமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், ஒரு புலனாய்வுத்துறை, ஐடி ஃபீல்டோ, இன்கம் டேக்ஸ் ஃபீல்டோ, கலைத்துறையோ, கண்டிப்பாக இருக்கக்கூடிய காவல்துறையோ, இதுதான் இவங்களுக்கு யோகம். அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரங்காலங்கள் உண்டு. ஏழரை நடக்கு, இடையூறுகள் அதிகமாக வரும். புது காரு, புது வீடு, புது ப்ராஜெக்ட் போடக்கூடாது. போட்டால் அடுத்த ரெண்டாவது வருஷத்துல மாட்டிக்குவீங்க. கடன் வாங்கி எதுவும் பண்ணக்கூடாது. கடன் என்னையே அழிச்சிரும், எல்லாரையும் அழிச்சிரும். கடன் சொல்லக்கூடியதை வாங்கி ஒரு வீடோ கல்யாணமோ பண்ணால் அந்த கடனாளியில மாட்டிக்கக்கூடிய தன்மை இந்த கும்பராசிக்கு உண்டு. முடிஞ்ச அளவுக்கு கடன் இல்லாம இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழக்கூடிய அமைப்பை பாருங்க. கும்பராசியில சனி பகவான் பலமா இருக்கிறாரு. சுபகாரியத்தை உண்டு பண்ணுவார். கோடி ரூபா, 50,000, 10 லட்சம், 20 லட்சம் கடன் வாங்க வைப்பாரு. இப்ப திருப்பி கொடுக்க வழி இருக்கும். அடுத்து வருங்காலத்துல மாட்டிக்குவீங்க. கடன் வாங்காம எந்த காரியத்தையும் பண்ணுங்க.
கடன் வாங்கிட்டு கடன் பிரச்சனையில இருந்து வெளியில வரணும்னா அதுக்கு பரிகாரங்கள் ஏதாச்சும் இருக்கா?
சத்ரு, நோய், வறுமை, கடன், பயம், இது நான் ஏற்படுத்திக்கிட்டது. கடன் நான் ஏற்படுத்திக்கிட்டது. நான் என்ன ஆஸ் பர் பர்சன் நான் ஏற்படுத்திக்கிட்டது. கல்யாணத்துக்கு கடன் வாங்கினா அடைஞ்சிரும், வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கினா அடைஞ்சிரும். ஆனா ஆடம்பரமா காருக்கு கடன் வாங்கினா அழியாது, தூக்கிட்டு போயிடுவான். கட்டில, மெத்தலை, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் கடன் வாங்கிட்டே இருப்பான், அதுவும் கெட்ட முடியாது. அப்புறம் நீ நகையை அடமானம் வைக்கணும். நகையை அடமானம் வச்சா குரு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். தங்க நகைன்னு கேட்கறது குரு. தங்கம் உடம்புல இருக்க இருக்க தைரியம். தங்க நகை உடம்புல இல்லாத போது வீட்டில் இல்லாம இல்லாம பலன் இல்லை. நீ தங்க நகையை வீட்டில் வச்சுக்கிட்டு கடன் வாங்கு, கடன் கட்ட முடியலன்னு இந்த தங்கத்தை வித்தாது கடன் அடைச்சிடலாம். அப்படி ஒரு அமைப்பை தேடி வந்துக்கிட்டு இருந்தா இவங்களுக்கு யோகம்தான்.
அவங்களுக்கு தோஷம் ஏதாச்சும் இருக்கா?
இருக்கு. ராகு கேதுவுடைய தோஷம் இருக்கு, முன்னோருடைய சாபம் இருக்கு, பூர்வ ஜென்மத்தினுடைய தொந்தரவு துணை இருக்கு. புருஷன் வழியோ ஆம்பளையா இருந்தா பொண்டாட்டி வழியில, பெண்ணா இருந்தா ஆம்பளை வழியில தொந்தரவு தொலையும் இருக்கு. துதித்திடுவீங்க உன் குலதெய்வத்தை. குலதெய்வத்துடைய சாப பாவம் இருக்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லா அமை இருக்கணும். இல்லைன்னா சட்ட சிக்கலை தான் உண்டு பண்ணி கொடுக்கும். கம்பி என்னணும், போலீஸ் ஸ்டேஷன் போகணும், இல்லைன்னா கோர்ட்டு கோர்ட்டுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். இதுக்கு ஒரே வழி சனி பகவானை அண்ணான்னு வழிபட்டா மாற்றம் உண்டு.
இப்போ குலதெய்வத்துக்கிட்ட சாபம் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம் பண்ணணுமா குலதெய்வத்துக்கு?
குல தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் இந்த உடம்புன்னு கேட்கறது கொலை சொல்லுவோம், கொலை நடுங்குதுன்னு சொல்றான்ல. அப்ப அந்த குல தெய்வத்தை உடம்போட உடம்பா வச்சுக்கணும்.
3 மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை போய் பார்க்கணும், இல்லை வீட்டில இருந்தே வழிபடணும். தான் பிறந்த கூட இருந்தவங்க அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிகளை கூட்டு போயிட்டு குலதெய்வத்துக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு மானசீகமா வழிபட்டு வந்தா இவங்க விடுபடலாம். ஆனா கடன் வாங்கினா நோய், கடன் வாங்கினா பயம், கடன்னால எதிரி ஆவாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட இவங்களுக்கு தொந்தரவும் தொலையும் ஆவாங்க. பார்த்து நடந்துக்கணும்.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர். கலையரசன் வந்து சின்ன பையன், 5 வயசுலேருந்து இங்கே தான் படித்தான். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வந்தான். அவங்க அப்பா அம்மா வந்து வேறு பக்கம் இருந்தாங்க. அனாதை ஹாஸ்டலில் கொண்டு வந்து அவனை விட்டுட்டு போயிருந்தாங்க. அவன் இங்கனக்குள்ளே தான் இருப்பான். நாங்கள் அங்கே பக்கத்தில் டீ கடை வச்சுருக்கோம். கடையிலே தான் வந்து நின்றுருப்பான். நாங்கள் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு வடை காப்பியை கொடுப்போம். இங்கனையே தான் இருந்து வளர்ந்தான். ஒரு 10 வயசு 12 வயசுங்கும்போது அவனுக்கு சாமி மேலே ஒரு பக்தி வந்துருச்சு. அவனாக வருவான், சாமி கும்பிடுவான், போவான். அப்புறம் அவனுக்கு நல்லா அருள் வந்து இந்த திருவிழா சந்தன மாரியம்மன் கோயில் கும்பிடும்போது தீச்சட்டி எடுத்து வருவான், காவடி எடுத்து வருவான். ஹாஸ்டலுக்கே தெரியாமையே அவனாக வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு ஓடி போயிடுவான், வைவாங்கன்னு சொல்லிட்டு.
என்ன சாமிக்கு ரொம்ப ஈடுபாடு?
சந்தன மாரியம்மன்
சந்தனமாரி.
வருஷம் வருஷம் வெளியில் இருந்தாலும் கூட திருவிழாவுக்கு இங்கே வந்துடுவான். அவன் வந்தால் தான் திருவிழாவே நல்லாயிருக்கும். ஆளுகளுக்கு நல்லா குறி சொல்லுவான். குறி சொன்னால் அவன் சொல்கிறது கரெக்டாக பலிக்கும். என்ன சொன்னாலும் பலிக்கும். இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லி வர்றாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்த கொடுத்துட்றேன் அப்படின்னு விபூதி கொடுப்பாப்புல. அதே மாதிரியே நடக்கும். ஒரு கல்யாணம் ஆக லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ நாளுக்குள்ளே நடந்துடும் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ போன வருஷம் திருவிழாவுக்கு கூட ஒரு பிள்ளைக்கு குழந்த இல்லை சொன்னாப்புல குழந்த பிறந்துருச்சு. அதே மாதிரி ஒரு பிள்ளை கல்யாணத்துக்கு லேட்டாக இருந்துச்சு, அதுக்கு வந்து கேட்டாங்க. அடுத்த வருஷம் திருவிழாவுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொன்னாப்புல, அதுவும் நடந்துருச்சு. இப்போ அவங்களே நேற்று பேட்டி கொடுத்தாங்க, என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பேட்டி கொடுத்தாங்க. அவன் சொல்கிறது எல்லாமே நல்ல முறையாக நடக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த பையன்தான் அவன். வந்து இந்த கலை நிகழ்ச்சியில் நல்லா ஒரு வரப்பான பையன். கலை நிகழ்ச்சி நடத்துவான். அந்த கரகாட்டம் ஆடுவாப்புல, ஒயிலாட்டம் நிறைய டாக்டர் பட்டமெல்லாம் நிறையா வாங்கியிருக்காப்புல. அந்த பையன்கிட்ட ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது. யூடியூப் சேனல்லையே அந்த பையனும் அவன் பொண்டாட்டியுமே நிறைய டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்காங்க. சேனல் நிறையா சேனல் அதுகளும் நடிக்கிறது எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் சின்ன வயசுலேயே அவனுக்கு அவங்க கல்யாணம் முடிச்சு வச்சிட்டாங்க. 19 வயசுலேயே கல்யாணம் முடிச்சு வச்சிட்டாங்க. அவங்க அம்மா அப்பா இருந்தே முடிச்சு வச்சிட்டாங்க. முடிச்சு வச்சு இப்போ அவனுக்கு 3 குழந்தைங்க இருக்குது. 2 பொண்ணு ஒரு பையன் இருக்குது. இப்போ இந்த பையன் கோயிலில் போயிருக்கனால சின்ன வயசு பையன் அது எப்படி இவ்வளோ சீக்கிரமாக வந்து சாமியாக இருக்காப்புலன்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. கேட்குறாங்கன்னா அவனுக்கு சிறு வயசுலேருந்தே சாமி பக்தி நிறையா இருக்குது. அதனால் இப்போ அந்த பையன் வந்து அந்த குடும்பத்தில் இருக்க விட மாட்டேங்குதுன்றாப்புல. ஏன்னா எங்கிட்ட ஓப்பனாக சொல்லுவாப்புல, எதாக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்க விட மாட்டேங்குது, நான் வந்து கோயிலில் தான் இருக்கணும்னு சொல்லுது. என் குடும்பத்தில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்துருச்சு, நான் சம்பாரிச்சதெல்லாம் வெளியில் போயிடுச்சு, எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த பையன் சங்கடப்படுறாப்புல. அதனால் இப்போ கொஞ்சம் போய் கோயில்களில் தான் இருக்கணும்னு அந்த பையனுக்கு தோணுதியா. அதனால் குடும்பத்தை விட்டுட்டே போய் இருக்காங்க. இருந்தாலும் அப்பப்போ போய் குடும்பத்தை பார்த்துக்கிறாப்புல, குடும்பத்தையும் போய் பார்த்துக்கிறாப்புல. இப்போ அவங்க வீட்டுக்கார பிள்ளைய பேட்டி கொடுத்துச்சுல, அந்த பிள்ளைகளும் பார்த்துக்கிறாப்புல. எங்கள் குடும்பத்தை விட்டுட்டு அவர் பிரியலை, அப்பப்போ வந்து பிள்ளை குட்டிகளும் பார்த்துக்கிருவார் அப்படின்னு சொல்லுது அந்த பிள்ளையவும். நல்ல பையன், எந்த ஒரு பொய் இதெல்லாம் சொல்ல மாட்டேன், சுத்தமான பையன். சின்ன வயசு பையன்தான், பாவம் ஆள் ஆளுக்கு அவனை மிரட்டுற மாதிரி தெரியுது. ஆனால் அவன்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமோ ஒரு பொய் சொல்கிறதோ பணம் வாங்கிக்கிட்டு குறி சொல்கிறதோ அதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம போய் உட்காந்து குறி கேட்டோம்னாலும் காணிக்கையே கேட்க மாட்டாப்புல. நம்மளா உட்காந்து குறி கேட்டோம்னா அவங்க குடும்பத்தில் நடக்கிறது நடக்க போகிறத சொல்லுவாப்புல, அதை கேட்டு வருவாங்க. இப்போ நேற்று கூட கோயிலுக்கு வந்தாங்க, நிறையா போய் குறி கேட்டாங்க, எல்லாம் பேட்டி எடுத்திருக்காங்க. யாருமே ஒரு ரூபா கூட காணிக்கைன்னு வைக்கலை, ஃப்ரீயாகவே அதெல்லாம் சொல்லுவாப்புல.
மிரட்டல் இந்த மாதிரி சொன்னீங்களேக்கா, அதெல்லாம் அந்த மாதிரினா வெளியில
இல்லை இந்த இப்போ இந்த சில பேர் கோயிலில் அந்த பையன் இருந்துக்கிட்டு அகோரி, அதனால் இந்த பையனுக்கு அந்த இதெல்லாம் தகுதி இல்லை, வேணும்னு போய் சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லி இப்போ சில பேர் பேசுனாங்க இல்லையா, அதை வச்சு சொல்கிறேன்.
அவரை போலி சாமியார் சொல்ற மாதிரி
இல்லையா, அதெல்லாம் இல்லைப்பா, நேர்மையாக இருக்கேன், உள்ளதை உள்ளபடி பேசுகிறேன். அப்போ நான் ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்ததுனால சொல்கிறோம். சாமி மேலே அவனுக்கு அவ்வளோ ஒரு பக்தி இருக்கும்.
உள்ளூர் ஜனங்க மட்டும் இல்லாம வெளியில இருந்து வந்து பார்த்துருக்காங்க அவரை.
திருவிழாவுக்கு எல்லா ஊர் ஆளுகள் வருவாங்கய்யா. இவன் வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னா ஒரு குறி சொல்கிறாப்புலையில அது நடந்துருச்சுன்னா அவங்க வந்து திருவிழாவுக்கு தீச்சட்டி எடுக்கிறதோ காவடி எடுக்கிறதோ வந்து பொங்கல் வைக்கிறது கடா வெட்டுறது இதெல்லாம் செஞ்சுட்டு போவாங்க. ஆனால் யார் யாருக்கு சொல்கிறாப்புலன்னு நமக்கு தெரியாது. அந்த டயத்தில் கூட்டம் கூட குறையா இருக்கும். எந்த ஊர் ஆளுங்க வர்றாங்க போகிறாங்கங்கிறதே தெரியாது நம்மளுக்கு.